நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திலே மேடையிலே தமிழகத்தை சார்ந்த அனைத்து அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பு நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தமிழகத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது. மத்திய அரசு GST வரி விதிப்பை மாற்றம் செய்யவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டத்தை அறிவிப்பதற்கு அனைத்து அமைப்புகளுமே தயாராக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 8ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவிலே கடையடைப்பு போராட்டத்திலே 21 லட்சம் வணிகர்கள் அனைத்து அமைப்புகளும் இணைந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி தென்மண்டலமாக கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, பாண்டிச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் கர்நாடகாவிலே நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே தென்மண்டல ஒருங்கிணைப்பு குழுவாக அமைக்கப்பட்டு தென்மண்டலம் சார்பாக மாபெரும் போராட்டத்தை மத்திய அரசுக்கு, ஒவ்வொரு மாநில அரசுக்கும் நெருக்கடி தரக்கூடிய வகையில் எங்களுடைய போராட்டம் அமையும். சட்ட விதிகளை திருத்தம் செய்யவில்லை என்று சொன்னால் வணிக சமுதாயம், பொதுமக்கள் சமுதாயம், அனைத்து பொது அமைப்புகளும், அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
சார், ஒரு சில அமைப்புகள் GST ரத்து செய்யும் பொழுது நீங்க மாற்றி அமைக்கிறீங்க, என்ன மாதிரியான ஏற்பாடுகள் சார்?
அதாவது 28% வரி என்பதை குறைக்கப்பட வேண்டும். ஓட்டலை பொறுத்தவரையிலே சாமானிய மக்கள் என்றும் சாப்பிடக்கூடிய இடம் ஓட்டல். 5% வரியாக குறைக்கப்பட வேண்டும். மருந்து வணிகம் என்பது மிக மிக உயிர்காக்கக்கூடிய மருந்துகளுக்கெல்லாம் வரி இல்லாமல் சூழலை வரி விலக்கு தரப்பட வேண்டும். அதே போன்று அரிசி, உணவுப் பொருள் உள்ளிட்ட 589 பொருள்களுக்கு தமிழகத்திலே வரி விலக்கு இருந்தது. அதில் உணவுப் பொருள்களை அன்றாடு பயன்படுத்தக்கூடிய ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்களுக்கு வரி விலக்கு தரப்பட வேண்டும். அதே போன்று இன்று ஒரே வரி, ஒரே நாடு, ஒரே சட்டம் என்று சொல்லுகின்ற நிதியமைச்சர் அவர்கள் இதிலிருந்து டீசல் பெட்ரோலை விலக்குவது ஏன்? டீசல் பெட்ரோலுக்கும் இதே GST வரியை அமுல்படுத்த வேண்டும். அப்படி அமுல்படுத்தினால் விலைவாசி குறையும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்க தொடர் போராட்டத்தில் அரசியல் கட்சி வந்து பங்கேற்க வாய்ப்பு இருக்குங்களா?
எல்லாம் அதாவது எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு அனைத்து அமைப்புகளையும் இணைந்து எங்களுக்கு தேவைப்படுமேயானால் அனைத்து பொது அமைப்புகள், அனைத்து அரசியல் கட்சியினுடைய ஆதரவை கேட்க இருக்கிறோம். எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்கனவே இந்த GST எதிர்த்து சட்டமன்றத்திலே வெளிநடப்பு உள்ளிட்ட பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்த அரசியல் கட்சிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வேலையை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு தார்மீக ஆதரவு தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
பதஞ்சலி போன்ற பொருட்களுக்கு மட்டும் வரி விலக்கு கொடுத்துருக்காங்க.